Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரமேஷ். Welcome back to our channel. OMR on ரோடில் premium gated community property with 75 acres of township, solar power street light, black top road, 60 feet entrance road, entrance archway, avenue trees, 30,000 square feet developed park, rain water draining system, 24 hours security, fully covered by compound walls, three phase EB facilities, 30 feet ground water, 1 lakh square feet for commercial purpose. Just OMR on ரோட்டில் உங்களுக்காக இப்போ ரெடியாக இருக்குது. இந்த சைட் நம்ம திருப்போரூர் முருகர் கோவிலேருந்து ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் ட்ரைவில் தாங்க இருக்குது. அதுவும் ஆன் ரோட் ப்ராஜெக்ட்டு. இந்த site February 4th Sunday grand launch பண்ண போகிறாங்க. ஸோ இந்த கிராண்ட் லான்ச்சை கலந்துக்கிட்டு உங்களோட ப்ராப்பர்ட்டி நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இங்கே மினிமம் 500 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து மேக்ஸிமம் 6000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிள் இருக்குது. உங்கள் நீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணலாம். இங்கே ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 15.75 லேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இங்கே ப்ராப்பர்ட்டி இருக்கும்போது அப் டு 90% வரைக்கும் பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. Full and full DTCP and RERA approved ப்ராஜெக்ட்ங்க. இந்த ஆன் ரோட் டவுன்ஷிப்பை பற்றின ஃபுல் லென்த் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை நம்ம ஃபஸ்ட் கமெண்ட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இந்த சைட்டை பற்றின மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கும், இந்த சைட்டை நீங்கள் ஃப்ரீ சைட் விசிட் பண்ணி பார்க்குறதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட பேர் ரமேஷ். 9962191874. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர் ஜஸ்ட் கால் பண்ணிங்கன்னா இந்த சைட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்காக கொடுக்குறேன். இந்த சைட்டை பற்றின மற்ற அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கும், ஸோ இது மட்டும் இல்லாமல் ஓஎம்ஆர் ரோட்டில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா அதை பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.